வணக்கம். எட்டாங்குளம் ஐயனார் நாட்டுப்பண்ணை. நமது கேந்தி தோட்டம் மாயா பூத்தரம். இதெல்லாம் முத்தநாத்து தான் நம்ம நட்டது. இதெல்லாம் வந்து இருபத்தஞ்சி நாளைக்கு மேலே இருக்கும் அந்த நாற்று நம்ம நட்டது. அலியட்டு ஊற்றுங்க விவசாயிகள். கேந்தி நட்டிங்கன்னா நட்டு ஒரு பதினஞ்சு நாளைக்குள்ளே அலியட்டும் குளோரியும் கலந்து ஊற்றுங்க. கண்டிப்பாக நல்லா ஒரு ரிசல்ட் இருக்கும். இது வந்து உரம் போடும்போது பார்த்து போடணும். இதில் இப்போ உரம் போட்டு நமக்கு பாதிக்கன்னு சொல்லி முடிச்சு விட்டாங்க. பொட்டாஸ் கலந்து விவசாயிகள் போடக்கூடாது. போட்டிங்கன்னா மூட்டில் பிடிச்சிரும். தயவுசெய்து கேந்திக்கு உரம் வைக்கும்போது விவசாயிகள் வந்து பொட்டாஸ் கலந்து போடாதீங்க. கடலப்புண்ணாக்கு, வாலி உரம், காம்ப்ளெக்ஸ் இல்லைனா டிஏபி இதை மட்டும் கலந்து போடுங்க. கேந்தி மாயா ரகம் சொட்டு நீர்லாம் கிடக்கு. இதே இது பாத்தி பாசனம்னா இதை விட பட்டையை கிளப்பும். சொட்டு நீர் போடலாம், அதுக்கு தக்கன தண்ணி இற கொடுக்கணும். அதுக்கு நம்ம ஒரு மூட்டில் எவ்வளோ அரும்பு இருக்குன்னு பாருங்கள். ஒரு அரும்போட திரட்சியை பாருங்கள். இதெல்லாம் முத்தநாத்து தான். முத்தநாத்தை நட்டு தான் நம்ம இவ்வளோ தூரம் கொண்டு வந்திருக்கோம். இருபது நாள் நாற்று அப்படிங்கிறதே நம்ம வனையில் எடுத்தால் நூ முத்தநாத்துன்ட்டு போயிடறாங்க. மற்ற வனையில் இருபத்தஞ்சி நாற்றே இள நாற்றுன்ட்டு போயிடறாங்க. ஏன்னா நம்ம பொடி நாற்றுலேயே பிடிங்கி கொடுத்து பழகுனதுனால இந்த நாற்றை பார்க்கும்போது அவங்க பயப்படுறாங்க, வேறு ஒன்றும் இல்லை. ஏழு நாளில் பிடிங்கி கொடுக்குற ஒரே நாற்று பண்ணால் நம்ம தாங்க கேந்தியை போட்டு. அதெல்லாம் உரம் போட்டு எப்படி பிடிச்சிருக்குன்னு கவனமாக போடணும். போட தெரியாத ஆள்கிட்ட போடக்கூடாது. இது பார்த்தோன்னா கொஞ்சம் மரவில் கிடந்ததுனால இங்கிட்டு கூடிய சம்முன்னு உண்டாயிருக்கும். வித்தியாசம் உங்களுக்கே தெரியும். எட்டாங்குளம் ஐயனார் நாட்டுப்பண்ணை மாயா கேந்தி ரகம் நம்ம சொந்த ஃபீல்டு. உரம் போட்டு நிறையா பட்டுட்டு இல்லைன்னா இதோட சூப்பராக நேரம் நல்லா இருந்திருக்கும். இப்போயும் ஒன்றும் இல்லை, மறுபடியும் இடத்த அடக்கி வச்சிடலாம். இன்னொரு வாரத்தை பொட்டாசு மட்டும் வைக்காமல் மற்ற உரத்தை கலந்து வச்சோம்னா இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும்.